வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவரங்கம் கோயிலில் தான் இருக்கோம். அங்கே வந்து பார்த்தோன்னா பின்னாடி இருந்த காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லாக இடிச்சிருக்காங்க. இடித்த கல்லெல்லாம் என்னன்னு பார்த்தா எல்லாத்துலேயும் நம்பர் போட்டிருக்காங்க. சரி, எதுக்குடா நம்பர் போட்டிருக்காங்கன்னு கேட்டால் அப்போ தான் சொல்கிறாங்க, ஒவ்வொரு கல்லும் அவங்க ஒரு ரோலை அடுக்கியிருப்பாங்க தெரியுமா, அப்போ இந்த கோயில் கட்டும் போது திருவரங்கம் கோயில். அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ ஏ எஃப்பு, இந்த பாருங்க எஃப் போட்டிருக்காங்க, இ, அந்த ஒவ்வொரு நம்பரில் இருக்கிறதும் ஒவ்வொரு ரோ, அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றா நம்ம பசில் அடுக்கிற மாதிரி நம்பர் பார்த்து நம்பர் பார்த்து அடுக்கணும். இதெல்லாம் புதுசாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த விஷயம் புதுசாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இதை பாருங்கள், ஃபுல்லாக இருக்கா, இது எல்லா கல்லும் திரும்பியும் இந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி அடுக்கணும் இவ்வளோ ஹைட்டுக்கு. விக்கி, இது எவ்வளோ ஹைட் இருக்கும்? அடியா அதுக்கு மேலே இருக்கும். இந்த ஹைட்டுக்கு இந்த மொத்த கருங்கல்லும் பார்த்துங்க. அந்த காலத்தில் இந்த கல்லாம் எப்படி அவங்க ஏற்றுனாங்கன்னு தெரியல. இப்போல்லாம் ஜேசிபி இருக்குது, வச்சு இடிச்சு விட்டு அவங்க மாதிரி ஏற்றிடுறாங்க. அப்போல்லாம் இவ்வளோ ஹைட்டுக்கு இவங்க ப்ராப்பராக கரெக்டாக கட் பண்ணி எப்படி அலைன் பண்ணி எப்படி ஒட்டினாங்க கூட தெரியல. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே தெரியும் எது வச்சு பூசியிருக்காங்க கூட தெரில. ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்குது, ஆனால் ஸ்ட்ராங்காக நின்று இருக்குது. இவ்வளோ கருங்கலும் சும்மா பசில் டைப்பில் பயங்கரமாக போய்கிட்டே இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் நம்பர் போட்டிருக்காங்க. பி முப்பத்தாறு, பி முப்பத்தி ரெண்டு, சி முப்பத்தி ஏழு, டி முப்பத்தொன்று. இவ்வளோ ஆழத்தில் தான் அந்த கல் ஃபுல்லாக பாருங்க. நடுவில் செங்கல், நடுவில் செங்கல் ஃபுல்லாக அடுக்கியிருக்காங்க. சைடில் ஆக்சுவலாக நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா அந்த மண்ணெலாம் கொட்டுவோம். அதுக்கு பதில் செங்கல், இந்த பக்கம் கருங்கல், அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கருங்கல். இது எப்படி அவங்க அதில் நிற்க வச்சு என்ன சிமெண்ட்டு என்ன மாவு யூஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. திரும்பி இதை நம்ம புதுப்பிக்கணும். புதுப்பிச்சாங்கன்னா இதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த காம்பவுண்ட் சுவர் கட்டி முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்?
இது ஒன் இயர் காம்பவுண்டுக்கு மட்டும் ஒன் இயர் சொன்னாங்க.
இந்த காம்பவுண்ட் மட்டும், இந்த காம்பவுண்ட்டை மட்டும் கட்டி முடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு வருஷம் ஆகும். பா அப்போனா அவங்க அப்போ இப்போ நம்மக்கிட்ட க்ரெயின் இருக்குது, ஜேசிபி இருக்குது, நாலஞ்சு க்ரெயின் வச்சு ஆள் பலம் இப்படிலாம் வச்சு எடுத்துருவாங்க.
இப்போ எதை வச்சு தூக்கி வச்சாங்கன்னே தெரியல.
அப்போ அந்த காலத்தில் எப்படி ஃபுல்லாக யானை தான் நினைக்கிறேன். யானை மனுஷங்க அப்பா எப்படி தூக்கி எப்படி இதெல்லாம் ஃபுல்லாக எப்படியெல்லாம் கட்டியிருப்பாங்க மக்களே.
எதை வச்சு
ஐயா எங்கே ஏறுறீங்க? தலைகீழாக தான் குதிப்பேன், சரிஞ்சிட போது. நானும் ஏறிடுவேன், இன்னும் லைட்டாக ஜர்க்காக இருக்குது. நீ எடே ஸ்டெப்ஸில் ஏறுற மாதிரி ஏறிட்ட, நான் எப்படி ஏறுறது?
அந்த மாதிரி தட்டா அதுவும் உண்மைதான்டா.
ஏய் கூழாங்கல்லாம் இப்போ இந்த கூழாங்கல்லாம் இதுக்குள்ளே இருந்ததா?
ஆமா, கலவை மாதிரி கொட்டிடுறாங்க.
ஏய்
சுண்ணாம்பு மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி கொட்டி விட்ருவானுங்க இதை.
மண் மாதிரி பாரு, எவ்வளோ கூழாங்கல் நிறைய என்னென்னமோ கல்லுலாம் இருக்குது. ஆறு வேறு பக்கத்துலேயே இருக்கா, தென்பெண்ணை ஆறு பக்கத்துலேயே இருக்குது மக்களே இந்த கோயில்.
அது வந்து கோயில் வந்து அப்பயே வெட்டுறா பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டம், இப்பொழுது இது கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
சுண்ணாம்பு பாறை எங்கடா இருக்குது பாரு, சுண்ணாம்பு பாறை பாரதி, இதெல்லாம் சுண்ணாம்பு பாறை.
இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க இந்த பாறைலாம்? இதெல்லாம் நினச்சாவே மண்டை கஷாயமாகுது. நம்ம என்னென்ன ரவ இதுக்கே எங்கள் மண்டலம் குழம்புது நமக்கு. இவங்க அந்த காலத்தில் என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ பண்ண சொன்னால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம்.
இவ்வளோ பாதுகாப்பு எதுக்கு வைக்கணும் அந்த கோயிலுக்குலாம்?
இந்த கோயிலுக்கு எதுக்கு இவ்வளோ பாதுகாப்புனா, அந்த காலத்தில் வீடுகள்லாம் இருக்காது. இப்போ ஆறு பக்கத்துலேயே இருக்குது, ஆற்றுல வெள்ளம் அடிக்கடி வரும். அதே தான் விதைகளை சேகரிக்கவும், மண் இங்கே இருக்க சுற்று பற்றில இருக்க மக்கள் வந்து தங்கவும், ராஜாக்கள் போரிடுவாங்கள்ல, ராஜாக்கள் கட்டினது தானே கோயில்லாம். அவங்களுடைய பொக்கிஷங்களை மறைச்சி வைக்கவும், தகவல்கள் ஏதாவது தவறாக இருந்தால் மன்னிக்கவும் மக்களே. எது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். திருவரங்கம் நியர் மணலூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக். இதற்கு முன் விழுப்புரம் டிஸ்ட்ரிக். மீண்டும் பதிவு பண்ணிக்கொள்கிறேன். உடனே விழுப்புரம் கள்ளக்குறிச்சி என்று போட்டி போட வேண்டாம்.
ஏய்
ஏதோ வீர சாகசம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் வெறும் இந்த பாறை மேலே, இது ஜஸ்ட் இந்த காம்பவுண்ட் சுவர் மேலே தான் ஏறுறோம். யாராவது பார்த்தாங்கன்னா பிடிச்சி போலீஸ்காரர் யாராவது பார்த்தீங்கன்னா மன்னித்து விடுங்கள். எங்கள் மேல் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டாம்.
இதெல்லாம் வீடியோவாக எடுத்து போடு.
நாங்கள் சிறு பிள்ளைகள், தெரியாமல் இது மேல் ஏறி விட்டு இறங்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறோம். சரி வாங்க போகலாம். எனக்கு தெரிஞ்சு அங்கே போய் கேட்போம் எவ்வளோ நேரமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சரி ஒரு கூட எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயும் நம்பர் போட்டிருக்காங்க பாருங்கள், எஃப் ஃபிஃப்டி சிக்ஸ். ஆனால் இந்த பசிலை மட்டும் அவங்க எப்படி சேர்ப்பாங்கன்னு தெரியல கரெக்டாக. இந்த காமன் சோர் அடுத்த நியூ இயருக்கு கண்டிப்பாக சேர்த்துருவாங்க மக்களே. அப்போ வந்து உங்களுக்கு நான் அதை திரும்பி ரெண்டு வீடியோவும் கம்பேரிசன் போட்டு போடுறேன். இப்போலாம் வர யூடியூப்பில் ஏதாவது ஒன்று போட்டால் பிளாக் பண்ணி விட்றாங்க. இங்கே பாருங்கள், D forty five forty six. ஆனால் இ எந்த எந்த ரோலை போடுறாங்கன்னு தெரியலையே. ஓ இப்படி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், D forty four forty five. இந்த சின்ன கல், இப்போ இந்த கல் எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த கேப்பு மிஸ் ஆகிடும். D forty six forty seven forty seven கல் மட்டும் பாருங்கள், அதோட போகுது. ரொம்ப ரிஸ்கான டாஸ்க்கு தான் இது. இந்த டாஸ்க்கு முடிக்கிறவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அங்கே பாரு, அதுக்கு மேலே ஆக்சுவலாக செங்கல் இருந்திருக்கு. இந்த ஹைட்லேருந்தே ஒரு பத்து அடி, அது எத்தனை அடி வரும்?
அந்த ஹைட்டு பத்தஞ்சு சென்னை
ஒரு பதினஞ்சு அடி வரும்.
எல்லாம் எல்லாம் பார்க்குறாங்க.